அனைவருக்கும் வணக்கம் சற்று முன்படியான முக்கிய அறிவிப்பின்படி மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன் பெறும் வகையில் ரயில் பயண கட்டண சலுகை குறித்து முக்கியமான அறிவு ஒன்று வெளியாகியுள்ளது உள்ளது இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க போறதுக்கு முன்னாடி இந்த ஒரு லைக் பிரஸ் இது வரைக்கும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரயில் பயணத்தில் ஐம்பத்தி எட்டு வயது நிரம்பிய பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் கட்டண சலுகையும் அறுபது வயது நிரம்பிய ஆண்களுக்கு நாற்பது சதவீதம் கட்டண சலுகையும் வழங்கப்பட்டு வந்தது இந்த கட்டண சலுகை கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டது இது மூத்த குடிமக்களுக்கு பேருதவியாக இருந்தது இதற்கிடையில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா நோய் தொற்று பரவல் காரணமாக ரயில் சேவை நிறுத்தப்பட்டது சில மாதங்களுக்கு பிறகு ரயில் சேவை படிப்படியாக தொடங்கிய போது ரயில்வேயில் செலவை கட்டுப்படுத்தும் நோக்கில் மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டது ரயிலில் கட்டண சலுகை ரத்தால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் பயணத்தை மூத்த குடிமக்கள் படிப்படியாக தவிர்க்க தொடங்கினர் ஆன்மீக தலங்களுக்கு செல்லவும் மருத்துவ சிகிச்சைக்கு சென்று வரவும் மூத்த குடிமக்களுக்கு இந்த கட்டண சலுகை பேருதவியாக இருப்பதால் இதை மீண்டும் வழங்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கை விடுத்தனர் அமைச்சகம் இந்த கட்டண சலுகையால் ரயில்வேக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஆயிரத்தி அறுபத்தி ஏழு கோடி வருவாய் இழப்பு ஏற்படுகிறது எனவே கட்டண சலுகை மீண்டும் வழங்கப்படாது என்று திட்டவட்டமாக அறிவித்தது இதற்கிடையில் கொரோனா பாதிப்புக்கு பிறகு விரைவு ரயில் கட்டணத்தில் இயக்கப்பட்ட முன்னூத்தி இருபத்தி நான்கு குறுகிய தூர பேசஞ்சர் ரயில்களை மீண்டும் சாதாரண கட்டணத்தில் இயக்க தெற்கு ரயில்வே சமீபத்தில் உத்தரவிட்டது இதே போல கொரோனா காலத்துக்கு பிறகு ரத்து செய்யப்பட்ட மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகையை மீண்டும் வழங்க வேண்டும் என்று ரயில் பயணிகள் மூத்த குடிமக்கள் நல சங்கத்தினர் வலியுறுத்தியுள்ளனர் குறித்து தட்சிண ரயில்வே பென்சனர் சங்க தலைவர் இளங்கோவன் கூறியதாவது ரயில்களில் முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டிகளில் ஆறு கோடி பேரும் முன்பதிவில்லாத பெட்டிகளில் ஆறு கோடி பேரும் இந்த சலுகையை பெற்று வந்தனர் கொரோனாவுக்கு பிறகு நிறுத்தப்பட்ட இந்த சலுகை தற்போது வரை வழங்கப்படவில்லை இதற்காக ரூபாய் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி செலவு ஏற்படுவதாக ரயில்வே வாரியம் கூறுகிறது பனிரெண்டு கோடி மூத்த குடிமக்களுக்கு ரயில் பயணத்தில் சலுகை கட்டணம் கொடுக்கக்கூடாதா மூத்த குடிமக்கள் பெரும்பாலும் மருத்துவ சிகிச்சைக்காகவும் வெளியூர் சென்று வருகின்றனர் எனவே இந்த கட்டண சலுகையை பெரிய சுமையாக கருதாமல் மீண்டும் வழங்க வேண்டும் என்று கூறியுள்ளார் மேலும் மூத்த குடிமக்களுக்கான ரயில் பயண கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டு தற்போது நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது இனியும் தாமதிக்காமல் விரைவாக ரயில் பயண கட்டண சலுகை மூத்த குடி மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் வலியுறுத்தி உள்ளனர் இதனால் மூத்த குடிமக்களுக்கான ரயில் பயண கட்டண சலுகை குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என கூறப்படுகிறது